எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். First global markets. Global மார்க்கெட்ஸை பொறுத்த வரையும் அங்கே எதுவும் பிரச்சனை இருக்க மாதிரி தெரில. அது நல்ல ஒரு பாசிட்டிவாக தான் க்ளோசிங்கில் இருக்குது. நம்ம மார்க்கெட்டும் அதுக்கேற்ற மாதிரி ஃப்ளாட் டு பாசிட்டிவ் ஓப்பனிங் தான் இருந்துச்சு. மார்க்கெட் ஒரு கால் ஹவருக்கு தாக்கு பிடிச்சிது. அதுக்கப்புறம் கிளியராக டவுன் சைடில் ட்ரெண்ட் அடிச்சிருச்சு. ரீசெண்டாக மார்க்கெட் அப்பப்போ டவுன் சைடில் ட்ரெண்ட் அடிக்குது. அதுவும் இல்லாமல் மார்க்கெட்ஸு கீழே விழ ஆரம்பிச்சிருச்சு. பொறுமையாக கீழே விழுந்துக்கிட்டே தான் இருக்குது. கண்டினியூஸாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஐநூறு பாயிண்ட் விழுந்துருச்சு டாப்லேருந்து. ஸோ ஓவராலாக புல்லிஷ்னஸ் கொஞ்சம் குறைஞ்சிட்ட மாதிரி தான் தெரியுது. மார்க்கெட் ரேஞ்ச் பவுண்ட் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லைனா லைட்டாக டவுன் சைடில் ட்ரெண்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி டுவெண்ட்டி டூ தௌசண்ட் வரையும் போகலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலே எதுவும் பெருசாக இப்போதைக்கு போக போகிறது இல்லைன்னு தான் நினைக்கிறேன். எதுவாக இருந்தாலும் எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் நினைக்கிறேன். So next bank Nifty. Bank நிஃப்டியும் அப்படி தான் இருந்துச்சு. ஃப்ளாட் ஓப்பனிங். அதுக்கப்புறம் அதுவும் டவுன் சைடில் ட்ரெண்ட் அடிச்சிருச்சு. மார்க்கெட்ஸை பொறுத்த வரையும் நேற்றும் டேவோட லோவில் தான் க்ளோஸ் ஆயிருக்கு. இன்றைக்கும் டேவோட லோவில் தான் க்ளோஸ் ஆயிருக்கு. பெருசாக மார்க்கெட்டு பாசிட்டிவ் வர மாதிரி தெரில. ஈவன் குளோபல் மார்க்கெட்ஸ்லாம் பாசிட்டிவாக இருந்தாலும் நம்ம மார்க்கெட் எதுவும் பாசிட்டிவாக வர மாதிரிலாம் தெரில. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்றைக்கி ஃபின் சர்வீஸ் எக்ஸ்பீரியும் இருந்துச்சு. ஸோ எக்ஸ்பைரியும் பெருசாக இனிஷியலாக பார்த்தோம் அப்படின்னா பெரிய ஒரு வாலடைலிட்டி இருந்துச்சு ஸ்டார்டிங் ஒரு ஒன் ஹவர். அதுக்கப்புறம் பெருசாக ஒன்றுமே இல்லை. மார்க்கெட் அப்படியே படுத்துருச்சுன்ற மாதிரி தான் இருந்துச்சு எக்ஸ்பைரி. பட் இனிஷியல் வாலடைலிட்டியில் மாட்டியிருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் தான். பட் ஸ்டில் பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் India VIX. India VIX recent டேஸில் ஏறிட்டே தான் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கும் ஒரு சின்ன ஏற்றம் இருந்துச்சு. வேறு எதுவும் பெருசாக இல்லை. இன்றைக்கி கம்பேரிட்டிவ்லி ரெண்டு மூணு நாளாக கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மியாக தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பெருசாக பார்க்குறதுக்கு ஒன்றும் இல்லை. கால் ஆப்ஷன்ஸ் அடித்து நிமித்திட்டாங்க. ஆல்மோஸ்ட்டு இப்போதைக்கு ஸ்டேடல்ஸ் அப்படின்னா டுவெண்ட்டி டூ த்ரீ ஹண்ட்ரட்ல இருக்குது. நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி டூ ஃபைவ் ஹண்ட்ரட்ல புட் ரைட்டிங் இருக்குது. கால் சைடில் டுவெண்ட்டி டூ ஃபைவ் ஹண்ட்ரடே இந்த வீக் எக்ஸ்பைரி தாண்டாதோ அப்படின்ற மாதிரி தான் அடிச்சு வச்சிருக்காங்க. பட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கால் ரைட்டர்ஸ் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக அடிக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் புட் ரைட்டர்ஸ் ஃபுல்லாக இன்டர்டேல அன்வைண்டிங் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ மார்க்கெட்ஸ் ஓஐ காமிக்கிறதெல்லாம் டவுன் சைடு ட்ரெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்ற மாதிரி தான் காமிக்குது. இல்லை அப்படின்னா கன்சாலிடேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தான் காமிக்குது. பட் வெயிட் பண்ணி பார்ப்போம். எதுவுமே எக்ஸ்பெக்டட் இப்போ கிடையாது. மார்க்கெட்டில் நாளைக்கு காலைல ஓப்பனிங்கே மார்க்கெட் ஒரு நூற்றம்பது பாயிண்ட் பாசிட்டிவ் கொடுத்துச்சுன்னா அப்படியே இதெல்லாம் திரும்பி இந்த சைடு வந்துடும். ஸோ அதனால் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதே மாதிரி நாளைக்கு பேங்க் நிஃப்டி எக்ஸ்பைரி இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ எட்டுமே. ஸோ பேங்க் நிஃப்டி எக்ஸ்பைரி அப்படின்னும் போது டவுன் சைடில் ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் நல்லா ஹெவியாக ரைட் பண்ணி வச்சிருக்காங்க. அப் சைடில் ஃபார்ட்டி எயிட் ஃபைவ் ஹண்ட்ரடில் கொஞ்சம் ஸ்டேடல் இருக்க மாதிரி இருக்குது. பட் அப் சைடு அப்படின்னும் போது ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் மார்க்கெட் எங்கே போக போகுது அப்படின்லாம் தெரியல. பட் நாளைக்கு ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் கீழே க்ளோஸ் ஆகாதுன்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. பட் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்றது. இப்போதைக்கு வரையும் ஏதோ பெரிய நியூஸ் ஃப்ளோலாம் ஒன்றும் கிடையாது. வெயிட் பண்ணியே பொறுமையாகவே பார்த்துப்போம். அதுக்கப்புறம் நம்ம பொசிஷன் பார்த்தோன்னா இன்றைக்கி என்ன எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபின் நிஃப்டியில் கொஞ்சம் பொசிஷன் எடுத்தேன். பட் எல்லாமே கம்ப்ளீட் எஜ்டு பொசிஷன் தான். ஃபஸ்ட்டு கால் சைடில் பட்டர்ஃப்ளை எடுத்தேன். Call side butterfly eight hundred, eight fifty, nine hundred, one is to two is to ஒனில் எடுத்து வச்சிருந்தேன். ஆக்சுவலாக ஃபின் நிஃப்டி கரெக்டாக விழறதுக்கு முன்னாடி எடுத்துட்டேன். எனக்கு தெரிஞ்சு டைமிங் கரெக்டாக ஒர்க் அவுட்டே ஆக மாட்டேங்குது நம்மளுக்குன்ற மாதிரி தான் சொல்லணும். கரெக்டாக நான் போட்டு ஒரு நிமிஷத்தில் மார்க்கெட்டு ப பட்டு பட்டு பட்டுன்னு விழுந்துருச்சு. ஆக்சுவலாக இந்த கேண்டலில் தான் போட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே போட்டோன்னே சர சர சரன்னு விழ ஆரம்பிச்சிருச்சு மார்க்கெட்டு. ஸோ ஒன்றும் பெருசாக இல்லை. அதில் ஒரு பத்தாயிரரூவா கொடுத்து டெபிட் கொடுத்து தான் போட்டிருந்தேன் கால் பட்டர்ஃப்ளை.
ஒர்க் அவுட் ஆகலை. ஏன்னா கம்ப்ளீட்டாக மார்க்கெட் ஆப்போசிட் சைடில் போயிருச்சு. நெக்ஸ்ட்டு சரி செவன் ஃபிஃப்டியில் மார்க்கெட் நிற்கும் போல் அப்படின்னு செவன் ஃபிஃப்டியில் ஒரு அயன் ஃப்ளை போட்டேன், அதுவும் கீழே போயிருச்சு. அதுக்கப்புறம் சிக்ஸ் ஃபிஃப்டியில் போட்டேன், அதுக்கும் கீழே போயிருச்சு. அட போங்கடா நீங்களும் உங்கள் விளையாட்டுன்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டேன். ஆல்மோஸ்ட்டு அதை போட்டு இன்றைக்கி தண்டமாக ஒரு பத்தாயிரரூவா கிட்ட போயிருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ பதினோராயிரரூவா, ஏன்னா ஃபுல்லாக டெபிட் கொடுத்து தான் பொசிஷன் வச்சுருந்தேன். எதுவும் கிரெடிட்லாம் எடுக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. அதுவும் இல்லாமல் கம்ப்ளீட்டாக டைட் ஏஜ், எல்லாமே ஐம்பது பாயிண்டில் ஏஜ்ன்றனால கரெக்டாக ஏதாவது ஒரு எஜ்ஜுக்குள்ளே நின்றா தான் மார்க்கெட்டு கரெக்டான சென்டர் பாயிண்டில் நின்றா தான் காசு. பட் போகிறப்போ ஒன்றும் பெருசாக போகாது அப்படின்றனால ஒன்றும் பெருசாக கண்டுக்கல. பட் ஸ்டில் இருந்தாலும் கரெக்டான டைமுக்கு கொஞ்சம் லேட்டாக போட்டிருந்தா கூட பரவாயில்லன்னு நினைக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் லேட்டாக போட்டிருந்தா கூட இந்த ஃபால் முடிஞ்சிருக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் பிடிச்சிருக்கலாம். பட் ஸ்டில் ஓகே, ஒன்றும் பண்ண முடியாது. டைமிங் மிஸ் ஆயிருச்சுன்னு ஒன்றும் பண்ண முடியாது. பட் அதில் மட்டும்தான் ஒரு ட்ரேட் எடுத்தேன், ஒரு ரெண்டு மூணு ட்ரேடு. அதுக்கப்புறம் பேங்க் நிஃப்டியை க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸோ இந்த பொசிஷன் ஆக்சுவலி வச்சுருந்தேன் பேங்க் நிஃப்டி. ஸோ நான் ஆல்ரெடி கரண்ட் வீக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சரை ஷார்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீக்கை பை பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இதில் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இதில் ஸ்பாட்டும் ஃபியூச்சருக்கும் ப்ரைஸ் மி சாரி ஃபியூச்சருக்கு கரண்ட் வீக் ஃபியூச்சருக்கும் நெக்ஸ்ட் வீக் ஃபியூச்சருக்கும் ப்ரைஸ் மிஸ் மிஸ் ஆகுது, அது நான் சிங்கில் போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதனால தான் இதை பண்ணி வச்சுருந்தேன். பட் யாரோ சொல்லியிருந்தாங்க ஹெச்டிஎஃப்சிக்கு டிவிடெண்ட் வருது அப்படின்னு. பட் நான் அதை மிஸ் பண்ணிட்டேன் ஆக்சுவலி. ஸோ அது கூட ஒரு ரீசனாக இருந்திருக்கலாம். பட் ஸ்டில் இருந்தாலும் என்னால் இதில் கொஞ்சம் ப்ராஃபிட் பண்ண முடிஞ்சுது. பட் ஆல்மோஸ்ட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைஸ் சிங்க் ஆயிருச்சுன்னு நினைக்கிறேன். நேற்று வரையும் ப்ரைஸ் ரொம்பவே கம்மியாக தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா forty eight to forty nine. Next week பார்த்தீங்க அப்படின்னா forty eight to fifty five. So current வீக்கோட next week future ஏறிடுச்சு. பட் போன வாரம் வரையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது அறுபது பாயிண்ட் வரையும் டவுன்லேயே போயிட்டு இருந்துச்சு. அதுக்கான ரீசன் வந்து ஹெச்டிஎஃப்சி டிவிடெண்ட்டாக கூட இருக்கலாம். பட் இருக்கலான்ட்டு இல்லை, ஆக்சுவலாக அதுதான் ரீசனு. பட் ஸ்டில் இருந்தாலும் ஏன் இன்னைக்கு சிங்க் ஆயிருச்சு திரும்பி அப்படின்றது எனக்கு தெரியல. பட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், வேறு ஏதாவது மார்க்கெட் இண்டிகேட் பண்ணுதா இல்லையா அப்படின்னு. இன்றைக்கி சிங்க் ஆனதுக்கு ஒன் ஆஃப் the reason என்ன இருக்குன்னா, மார்க்கெட் ரொம்பவே பேரிஷாக மாறினதுனால இன்றைக்கி வந்து ஸ்பாட்டோட ஃபியூச்சர் ப்ரைஸ் வந்து டிஸ்கவுண்ட்டில் போயிருச்சு கரண்ட் வீக்கில். ஸோ அது அது கூட ஒரு ரீசனாக இருக்கும். பட் ஸ்டில் இருந்தாலும் இந்த பொசிஷனில் ஒரு முப்பத்தெட்டாயிரரூவா வந்துச்சு. ஸோ முப்பத்தெட்டாயிரரூவா இல்லை, ஆக்சுவலி முப்பதாயிரரூவா வந்துச்சு. கடைசியாக நான் ஒரு பொசிஷன் எடுத்தனால அது முப்பத்தெட்டாயிரரூவா காமிக்குது. ஸோ ஓவராலாக கேரி ஃபார்வர்ட் பொசிஷன் எடுத்திருக்கேன். ஏன்னா டெய்லி நான் பட்டர்ஃப்ளையை கால் சைடில் போட்டு போட்டு ஒன்றும் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. டெபிட் கொடுத்து டெபிட் கொடுத்து இன்ட்ராடேல. ஸோ ஒரு நாள் கேரி ஃபார்வர்ட் பொசிஷன் எடுத்து பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்றதுக்கு எண்ட் ஆஃப் the டேல எடுத்தேன். ஸோ இதுதான் பொசிஷனு. ஸோ பொசிஷன் எடுத்துகிட்டு அதுவும் பெரிய இருபதாயிரரூவா கிட்ட டெபிட் இருந்துச்சு. ஸோ இந்த டெபிட்டுக்கு இங்கே தூரமாக அடிச்சு வச்சிருக்கேன். மேக்ஸிமம் ரிஸ்க்கு ஒன்றரை லட்ச ரூபா, சாரி ஒன்றரை இல்லை ரெண்டு லட்ச ரூபா. ஸோ இன்கேஸ் மேலே வந்தால் ப்ராஃபிட் வரும் அப்படின்னு காமிக்குது. பட் வெயிட் பண்ணி பார்ப்போம், இது ப்ராஃபிட் வருதா போதா. அப்படி வரல அப்படின்னா மார்க்கெட்டு கீழ் சைட்லேயே போயிருச்சு அப்படின்னா பத்தாயிரரூவா போயிடும். பத்தாயிரரூவா ஒன்றும் மேட்ரு இல்லை. ஸோ கொடுக்க ரெடியாக தான் இருக்குது, அதனால் குத்துற வேண்டியது தான். கடைசியாக எடுத்த பொசிஷன் தான் அது. க்ளோஸ் பண்ண பொசிஷன் வந்து ஆக்சுவலி முப்பத்தி ஏழாயிரத்தி சம்திங் ப்ராஃபிட் வந்துருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் இதில் ஒரு லாஸ் அப்படி இப்படி ஒரு இருபது இருபதாயிரரூவான்னு வச்சுப்போம். ஒன்றும் பெருசாக இல்லை. ஆக்சுவலி இந்த வீக்லாம் ஸ்டில் இன்னும் எதுவும் பெருசாக பிடிக்கவே பிடிக்கவே ஆரம்பிக்கல. ஆக்சுவலி சும்மா ஒரு நாள் அவனுக்கு கொடுத்துட்டு ஒரு நாள் நான் பிடிச்சிட்டு டைம் பாஸ் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நான் சொன்ன மாதிரி தான் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன். எங்கே ட்ரேட் பண்ணுறது அப்படின்றது பெருசாக, ஏன்னா மார்க்கெட்ஸ் டெய்லி மூவ் ஆகிறனால பெருசாக இறங்கி அடிக்கவும் மனசு வர மாட்டேங்குது. ஏன்னா ஒரு பர்சன்டேஜ் மூவ் ஆகுது. ஏதாவது ஒரு தப்பான சைடில் போயிட்டு அடிச்சிட்டேன், பொசிஷனில் அடிச்சிட்டேன் அப்படின்னா லம்பாக மாட்டிப்பேன். அது ஒரு தொல்லை. ஸோ அதனால தான் இன்னும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். பார்ப்போம். மோஸ்ட்லி இல்லைனா like over night expiry trades, I mean நாளைக்கு எதாவது எக்ஸ்பைரி ஆகுது அப்படின்னா அதை ஓவர் நைட் எடுத்து அந்த மாதிரி எதாவது ட்ரை பண்ணலாமா அப்படின்னு பார்க்குறேன். ஏன்னா ப்ரோக்கரேஜும் எனக்கு தண்டம். ஆல்மோஸ்ட் நான் இப்போ பண்ணது ஒரு பத்தாயிரரூவா ப்ராஃபிட்னா அந்த பத்தாயிரரூவா அஞ்சு நாள் எங்களை ப்ரோக்கரேஜே உனக்கு எடுத்துன்னு போயிடுறானுங்க. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்ன பண்ணுறது அப்படின்னு. ஸ்டில் இந்த இந்தியா வெக்ஸ்லாம் ஏறிட்டு இருக்குது. லாங் டேர்ம் ஆப்ஷன்ஸ்லாம் அநியாயத்துக்கு ப்ரைஸ் டெய்லி ஏறிட்டு இருக்குது. ஸோ இது மார்க்கெட்ஸ் அதாவது பெரிய மூவ் கொடுக்க போதா எலெக்ஷனுக்கு அப்புறம், இல்லை அதுக்கு முன்னாடியே நல்லா கதற விட போதா அப்படின்றது தெரில. வெயிட் பண்ணி பார்ப்போம் மார்க்கெட் என்ன ஐடியா வச்சிருக்கு அப்படின்னு. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.